அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது திருவண்ணாமலை திருக்கோயில். ஏற்கனவே திருவண்ணாமலை பற்றி பதிவு போட்டிருக்கோம், அதோட தொடர்ச்சி தான் இது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருவண்ணாமலையை பற்றி எத்தனை பதிவு போட்டாலும் அத்தனையும் சிறப்பானவை தான். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது இருநூற்றி முப்பத்தி மூணாவது திருத்தலம். திருக்கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருண்டது. அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு ஆளாகி தவித்தன. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகில் காஞ்சிபுரம் கம்பை நதியில் அன்னை காமாட்சியாக தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பை நதி வெள்ளத்தில் தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்தார் அன்னை காமாட்சி. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். ஐயனே, நீங்கள் எப்பொழுதும் என்னை பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்தருள வேணும் என சக்தி வேண்டினார். அதற்கு சிவபெருமான் அண்ணாலை சென்று தவம் செய் என உத்தரவிட்டார். அவ்வாறே உமையும் தவம் செய்தாள். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலை மீது பிரகாசமான ஒளி ஒன்று உண்டானது. அப்பொழுது மலையை இடப்புறமாக சுற்றி வா என அசிரீரி ஒலித்தது. அதன்படி கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது மேனியில் இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்டார் சிவபெருமான். அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்தார். இதையும் நினைவு கூறுவதே அண்ணாமலையின் மகாதீபம். கிருதயுகத்தில் இது அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், இக்கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. கிரிவல பாதை சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இப்பாதையில் பல ஆசிரமங்களும் பல தீர்த்தங்களும் பல சந்நிதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. சித்தர்கள் வாழ்ந்துள்ளனர். அடிக்கு ஆயிரத்தெட்டு லிங்கம் அமைந்துள்ளது என்பர். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக தெரியும். இருபத்தி ஏழு வகை தரிசனம் காணலாம் என்பர். நரசிம்மர் ஹிரண்யனை வதம் செய்தபோது அருகிலிருந்த சிறு பாலகனான பிரகலாதனை நரசிம்மரின் உக்கிரம் தாக்கவில்லை. காரணம், ஹிரண்யன் மனைவி கர்ப்பமாக இருந்தபோது நாரதர் யோசனையின்படி கிரிவலம் வந்தாள். அப்போது பெய்த அழுத மழைத்துளி மலை மீது பட்டு அவள் வயிற்றில் பட்டது. அது குழந்தைக்கு தக்க பலம் கொடுத்ததால் இரண்யன் மகன் பிரகலாதனுக்கு சக்தி கிடைத்தது. கிரிவலம் செல்ல நினைத்து ஓரடி எடுத்து வைத்தால் முதல் அடிக்கு ஒரு யாகம் செய்த பலன் கிடைக்கும். இரண்டாம் அடிக்கு ராஜசுய யாகம் செய்த பலனும், மூன்றாம் அடிக்கு அனைத்து யாகங்களையும் செய்த பலனும் கிட்டும். திருவண்ணாமலை என உச்சரித்தாலே ஐந்தெழுத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த பலன் கிட்டும். மகாதீபம் தரிசனம் கண்டால் அவர்களின் இருபத்தோரு தலைமுறையினருக்கும் புண்ணியம் கிட்டும். குழந்தை பேறு கிட்டும். கருப்பை கோளாறுகள் நீங்கும். மலையின் கிழக்கே இந்திரலிங்கம், தென்கிழக்கே அக்னிலிங்கம், தெற்கே யமலிங்கம், தென்மேற்கே நிருதிலிங்கம், மேற்கே வருணலிங்கம், வடமேற்கே வாயுலிங்கம், வடக்கே குபேரலிங்கம், வடகிழக்கே ஈசான்யலிங்கம் அமைந்துள்ளது. இந்த எட்டு லிங்க தரிசனம் முடிக்கவும் கிரிவலமும் முடிந்துவிடும். பாவம் போக்கும் அண்ணாமலை திருப்பாதம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர். அதை போலவே இறைவனின் திருப்பாத தரிசனம் நமது முற்பிறவி பாவங்களை எல்லாம் தீர்க்கும் என்பது ஐதீகம். திரு அண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையார் பாதம் அமைந்துள்ளது. கோபுரத்திற்கு வலதுபுறத்தில் அண்ணாமலையார் பாதம் உள்ளது. அடிமுடி காணாத பரம்பொருளின் பாத தரிசனம் காண வேண்டி அடியார்களும் அருளாளர்களும் மேற்கொண்ட கடும் தவத்தின் பயனாக விஸ்வரூப மூர்த்தியாக அண்ணாமலையார் எழுந்தருளிய இடத்தில் அமைந்துள்ளதே திருப்பாதம். அண்ணாமலையார் பாதம் தனி சந்நிதியாக அமைந்துள்ளது. கோயில் தரிசனம் செய்யும் பக்தர்கள் தவறாமல் பாத தரிசனம் செய்து கொள்வது நன்மை தரும். பாத தரிசனம் சந்நிதியில் தினமும் மலர் அலங்காரத்துடன் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது. பாதத்தை சுற்றியுள்ள தூண்களில் விநாயகர், முருகர், கோதண்டராமர், சக்தி தேவியின் திருவடிகள் காட்சி தருகின்றன. மேலும் மலை உச்சியிலும் அண்ணாமலையாரின் திருப்பாதம் அமைந்திருக்கிறது. தீபம் ஏற்றப்படும் மலை உச்சியின் வலதுபுறத்தில் பாத தரிசனத்தை நாம் காணலாம். திருவண்ணாமலையை தரிசித்து தவமிருந்து பேறு பெற்ற சித்தர்கள், மகான்கள், அருளாளர்கள் ஏராளம். லிங்கமே மலையாக அமைந்த மலை, நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை. இந்த கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதை இனி வரும் பதிவுகளில் பார்க்கலாம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.